ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மினிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மேச ராசிக்காரர்கள் அவருடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் அவருடைய ஜனனகால ஜாதகத்தை இயக்குவது எப்படி? அவர் அவருடைய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலைகளை பொறுத்து எதை அவர் ஆக்டிவேஷன் பண்ணணும், ரீசார்ஜ் பண்ணணும். அதாவது என்ன சொல்ல வரோன்னா, ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் பலவீனம் எது, பலம் எது, சமம் எது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவருடைய ஜனனகால ஜாதகத்தில் ஆராய வேண்டும். அப்போ பலவீனம்னா எந்த விதத்தில் பலவீனம், பலம் பெறுகிறது அப்படின்னா அது பலமாக உள்ளதா, அந்த சூட்சமம் தெரிய வேண்டும். தெரியலன்னா அருகிலுள்ள ஜோதிடரை அடிக்கடி சந்தித்து என்ன தசாபுத்தி எனக்கு இப்போது நடைமுறையிலே இருக்கிறது, நான் எந்த முறையிலே செயல்பட்டால் வாழ்க்கையிலே பொருளாதாரத்தோடு நான் வாழ்வேன் அப்படின்ற ஒரு கேள்வியே இருக்கும். பொதுவாகவே எல்லா மனிதர்களும் எல்லோரும் வாழ்க்கையிலே நன்றாக வாழ வேண்டும், பொருளாதாரத்தோடு இருக்க வேண்டும், குடும்பம் நல்ல முறையிலே இயங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் எல்லாமே இருப்பாங்க. சில பேருக்கு ஜோசியம்னாலே பிடிக்காமலும் இருக்கலாம். அதுக்கும் பல காரணங்கள் உண்டு. ஏன் அவருக்கு பிடிக்கல, அது தவறா சரியா அப்படின்ற விஷயத்துக்கு போகிறது வேண்டாம். அந்த அவருடைய ஜாதகத்தின் நிலைகளை பொறுத்து தான் அவர் இருப்பார், அப்படிதான் நாம் சொல்லணும்.
அப்போ மேச ராசியில் அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை முதல் பாதம் 1வது பாதம் மேச ராசியில உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொதுவாக என்ன சொல்கிறோம்? மேச ராசிக்காரர்கள் இந்த 3 நட்சத்திரங்களிலே எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார், எந்த பாதத்திலே பிறந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார் என்றால் அவர் அவருடைய வாழ்க்கையிலே எந்த கடவுளை வணங்க வேண்டும், எந்த கிரகத்தை அவர் இயக்கினால் ரீசார்ஜ் பண்ணணும், ஆக்டிவேஷன் பண்ணணும், பலமாக அவருக்கு இருக்கும், இயங்கும். அப்போ அந்த ஒரு கிரகமோ நட்சத்திரமோ கோயிலோ ஏதோ ஒன்று இயக்கினா அவர் நல்லா இருப்பாரா, அந்த தசாபுத்தி காலங்கள் நன்றாக அவருக்கு இருக்குமா அப்படின்னா அதையும் பார்க்கணும். என்ன பார்க்கணும்? இப்போ அஸ்வினியில பிறந்தா கேது தசா கேது புத்தி இயங்கும். முதல்ல இதுதான் இயங்கும். அப்போ அவருக்கு எந்த தசாபுத்திகள் பலன் கொடுக்கும், சுப பலனை அது ஏற்படுத்தும் அப்படின்னா தாரா பலன்களில் ஆராயும் போது 2 4 6 8 9 இந்த நட்சத்திரங்களின் தசாபுத்தி காலங்கள் ஒருவருக்கு நடைமுறையில் வரும்போது அந்த ஜாதகனுக்கு சுப பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உதாரணத்துக்கு சொல்லிட்டோம், அஸ்வினின்னு சொல்லிட்டோம். அப்போ சரியில்லாத தசாபுத்திகள் அப்படின்னா 3 7 5 3 5 7 ஆகிய தசாபுத்தி காலங்கள் நடைமுறையிலே வருமேயானால் அவருடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்து, ஏன்னா கிரகம் பலம் பெறணும், பலவீனமாக இருக்கா இல்லை பலம் பெற்று இருக்கா அவருடைய ஜாதகத்தில் அப்படின்றத விஷயத்தை பார்க்கணும். அப்போ தான் விஷயங்கள் புரியும், சூட்சமங்கள் புரியும். இந்த கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள் வரும்போது அந்த ஜாதக நிலைகளுக்கேற்றது போல பிரச்சனையோ அல்லது நோய் நொடிகளோ அல்லது கடன்களோ அல்லது உறவு முறைகளிலே பிரச்சனைகளோ ஏதோ ஒன்று அந்த தசாபுத்தி கேட்டது போல அந்த ஜாதகனுக்கு அசுப பலன்களை அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ போர்டில் போட்டு தெளிவாக கூட காட்டலாம், எப்படி அந்த நட்சத்திரத்திலிருந்து இந்த நட்சத்திரம், அதுவும் விரிவாக சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தாராபலன் சொல்லிட்டா சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்ற விஷயந்தான், வேற ஒன்றும் இல்லை. அப்போது திதி சூன்யத்தில் எந்த கிரகம் உள்ளது, பகை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் உள்ளது. அப்போது அஸ்வினி நட்சத்திரம் உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டாம் நட்சத்திரம் இது பரணி. அந்த பரணி நட்சத்திரத்தை அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்த ஒருவர் இயக்கினால், பரணி நட்சத்திரம் இயக்கினால் அந்த ஜாதகனுக்கு அந்த தசாபுத்தி காலங்களிலே யோகம் ஏற்படும், சுகபோகமான வாழ்க்கை அந்த ஜாதகனுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உண்மையா? சில பேர் கமெண்ட்லேயும் போடுவாங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் ரெண்டாவது நட்சத்திரத்தை தான் தாராபலன் பொறுத்தவரையில் நீங்கள் சொன்னது போல தான் இயக்கி வருகிறேன், அந்த கோயிலுக்கு தான் போய் வருகிறேன், எந்த ஒரு முன்னேற்றமும் எனக்கு அடையவில்லை, நான் அடையவில்லை, முன்பு போலவே எப்படி இருக்கிறேனோ வாழ்ந்து கொண்டு வருகிறேனோ அதே போலத்தான் இந்த காலகட்டத்திலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு கீழே கமெண்ட்ல போடுவாங்க. அது குறை என்று நான் சொல்லவில்லை. ஏன்னா ஒருவர் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு என்ன வயது நடைமுறையிலே இன்று உள்ளது அப்படின்னு பார்க்கணும். அதாவது 30 வயசு இருக்கலாம், 25 வயசு மேலே இருக்கலாம், 50 வயசு இருக்கலாம், 45 வயசு இருக்கலாம்.
அப்போ அந்த வயதுகளிலே ஏதோ ஒரு வயசு சொன்னால் அது குறை, அது நிறைய எப்படின்னு வந்துடும். பொதுவாகவே இப்படி இப்படி பேசுவோம். உங்கள் வயது என்ன வயதோ அந்த வயதுகளில் உங்கள் தசாபுத்தி காலங்கள் எதுவோ, அது எது வேணாலும் இருக்கட்டும், அது நடைமுறையிலே இருக்கும் காலம். ஏதோ ஒரு தசாபுத்தி நடந்துதான் ஆகணும். ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் உங்களுடைய 9 கிரகங்களும் அமரத்தான் வேண்டும், இருக்கத்தான் வேண்டும், இருக்கத்தான் செய்யும், வேற வழி இல்லை. அப்போ அந்த கிரகம் எதுவோ என்ன சாரத்தில் உள்ளது, இடம் கொடுத்தவர் யார், இடம் கொடுத்தவர் அவருடைய ஜாதகத்தில் மேச ராசியில இடம் கொடுத்தவர் அவர் எந்த நிலைமையிலே உள்ளார், அதையும் பார்க்கணும். திதி சூன்யத்தில் இருக்கிறாரா, பாதகாதிபதி மாரகாதிபதி நிலைகளிலே உள்ளாரா, 6 8 12 இடங்களிலே மறைந்திருக்கிறாரா, அந்த தசா புத்தி முன்னாடி வருமா அல்லது பின்னாடி கிளம்பிருச்சா, இதெல்லாம் பார்க்கணும். இப்போ தோஷம் பார்க்குறோம், வருகிறது. திருமணம் பொறுத்து வரும்போது பல தோஷங்கள் இது இருக்குது, அதுக்கு சொல்கிறோம், அது பொதுவான விஷயம் இருக்கட்டும். ஒருவருக்கு பகை பெற்ற நட்சத்திரங்கள், தாராபலன், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, அதே போல வதைதாரை, இந்த தாரைகளின் தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு வருகிறதா? வந்தாதான் பிரச்சனை, வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரத்தான் செய்யும், ஏதோ ஒன்று ரெண்டாவது வரும். அப்போ கிரகங்களின் நிலைமைகள் ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலே பலம் பெற வேண்டும். அதே போல அந்த தசாபுத்தி காலங்கள் இப்போ என்ன சொன்னோம், 2 4 6 8 9 ஆகிய இடங்களை அந்த தசாபுத்தி காலங்கள் வரும்போது அவனுக்கு பலம் பெறும் யோகமான காலங்களின்னு சொல்கிறோம். அப்போ இப்போ 2 4 6 வருதுன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன யோகம் நாம யோகத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே கொண்டு வரும்போது 2 இயக்கலாம் சுபம், 4 இயக்கலாம் சுபம், 6 இயக்கலாம் சுபம், 8 இயக்கலாம் சுபம். ஜோசிகாரர் தான் சொல்லிட்டார் இல்லை, இந்த வீடுகளில் உள்ள கிரகங்கள், நின்ற கிரகங்கள், சாரம் பெற்ற கிரகங்கள் இந்த தசாபுத்தி காலம் பலம் பெறும்னு சொல்கிறோம்.
உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் அந்த தசாபுத்தி காலங்கள் யோகி அவயோகி என்ற நிலைகளிலே எது இந்த நாம யோகம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு யோகமும் இருக்கும், அவயோகமும் இருக்கும். இந்த யோகி அவயோகி நிலைகளிலே ஒருவருக்கு தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போது அவர் தான் சொல்லிட்டாரு, 2 சுபம், 4 சுபம், 6 சுபம், 8 சுபம்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் நான் பழைய நிலைமைகளிலே வாழ்க்கையை நொந்து கொண்டு போயிருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறது, எந்த முன்னேற்றமும் எனக்கு அடையவில்லை. யூடியூப்ல சொல்லுவாங்க இல்லையா, நண்டு இது இயங்கினா இது சிறப்பு, அது இயங்கினா அது சிறப்பு, இது சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவரவருக்கு ஏற்ற நிலைகளிலே ஆராயும் சூட்சமங்கள் சொல்றாங்க. எல்லாமே சுபம்தான். இருந்தாலும் நாம் பார்க்கும் முறை இந்த மாதிரி சூட்சமத்தை பார்க்கணும். யோகி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். யோகி ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலே யோகியின் தசாபுத்தி காலங்கள் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. யோகி யாரோ ஒருத்தர் 27 நட்சத்திரங்களில் 9 கிரகங்களில் யாரோ ஒருத்தர் அந்த யோகியினுடைய நட்சத்திரத்தின் சாரத்தில் இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரத்தில் அந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவர் தசாபுத்தி வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். அப்போ இது சுபமா? நீங்கள் தானே இப்போ தானே சொன்னீங்க சுபம்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? அப்படின்னா அது எப்படி பார்க்கணும்? அந்த அவயோகி யாரோ எவரோ அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே எந்த நிலைமையிலே அவர் ஜாதகத்தில் இருக்கிறார்? 6, 8, 12ஆம் இடத்திலே மறைந்திருக்கிறாரா, அல்லது 6, 8, 12ஆம் இடத்தின் கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறாரா, அல்லது அந்த தசாபுத்தி நெருங்குகிறதா, முடிந்து விட்டதா, அப்படியும் பார்க்கணும். அப்போ யோகி என்றைக்குமே மறையாமல் இருக்க வேண்டும். ஜனகால ஜாதகத்தில் யோகி கிரகம் நட்சத்திரம் மறைந்தால் சிறப்பு இல்லை. அவர் சொல்லிட்டாரு, ஜோசியர் சொல்லிட்டாரு, யோகியில் உள்ள தசாபுத்தி தான் எனக்கு நடக்குது, ஆனால் ஒன்றுமே காணும், எதையுமே இல்லை.
எதிர்மறையான காலங்களிலே காலங்கள் தான் எனக்கு நடைமுறையிலே இருக்குது. அவர் யூடியூப்பில் பார்த்தேன், அவர் என்ன சொன்ன, அவர் இப்படி தான் சொன்னார், யோகின்னு சொன்னார், அதை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அந்த தசாபுத்தி தான் எனக்கு நடக்குது, இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. அப்போ நாம் என்ன சொல்கிறோம்? உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். மறைந்திருக்கிறதா, திதி சூன்யம் அடைந்திருக்கிறதா, திதி சூன்யம் அடைந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கிறதா அந்த அவயோகி, அதையும் பார்க்கணும். அதே போல அதாவது யோகி, யோகி தான் முதல்ல சொல்லுது, யோகி தான். இப்போ அவயோகி அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போ அவயோகி தசா புத்தி எனக்கு நடக்குது, ஆனால் நான் நல்லா தான் இருக்கேன். அவர் என்ன சொன்னார் ஜோசியர், யூடியூப்பில் பார்த்தேன், அவயோகி தசாபுத்தி காலங்கள் நடைமுறையிலே இருக்கும்போது அந்த ஜாதகன் பல பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டு இருப்பான் அப்படின்னு யூடியூப்பில் பார்த்தோம். ஒரு ஜோசியரை பார்த்தோம், அவர் எப்படி சொன்னார், பிரச்சனையோடு தான் இருக்குன்னு சொன்னார். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன் எல்லாம் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்போ என்ன பண்ணணும்? அவயோகி ஒருவருடைய ஜாதகத்திலே மறைய வேண்டும், 6 8 12ஆம் இடங்களிலே, அல்லது இந்த 6 8 12ஆம் இடங்களில் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் சாரத்தில் அவர் இருக்கணும். அப்போ யோகி கெடக்கூடாது, அவயோகி கெட்டு போயிடணும். இப்படி இருந்தால் அந்த தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு பலம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மேச ராசிக்காரர்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1 இந்த நட்சத்திரம் மேசம். அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படின்னா இந்த 1ஆம் பாதத்திலே பிறந்தவர்கள் கண்டாந்திர தோஷம்னு ஒரு தோஷம் வரும். அதை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறேன், அதை பற்றி விரிவாக்கம் வேண்டாம். அஸ்வினி 1 கண்டாந்திர தோஷத்தில் இருக்குது, பிறந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பல பரிகாரம், அதுக்கு பல கோயில், அது ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு. அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சூரியனுடைய தசாபுத்தி காலங்களும் அதே போல சந்திரன், செவ்வாய் ஆகிய நட்சத்திரங்களின் தசாபுத்தி காலங்களும் ஒருவருக்கு, இந்த மேசராசிக்காரர்களுக்கு அஸ்வினியிலே பிறந்தவர்களுக்கு இந்த தசாபுத்தி காலங்கள் சுப பலனை தராது.
ஏன்னா அப்படி அது வருது, நல்லா நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தால் போதும், புரிஞ்சிடும். இதில் அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு இவர் உணவு உண்ணும் உணவு முறையும் உடுத்துகின்ற ஆடையும் எந்த கிழமை இவருக்கு சிறப்பு, என்ன கலரில் இவர் துணி போடணும், ஆடை உடுத்தணும், இவர் எந்த கோயிலுக்கு போக வேண்டும் அப்படின்ற விஷயமெல்லாம் இருக்குது. அது அவருடைய ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்தால் மட்டுமே தான் இது எது பலம் எது பலவீனம் அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். இப்போ பொதுவாக சொல்கிறோம், பொதுவாக எல்லா ஜோதிடரும் பேசுகிறாங்க, இருக்கட்டும். ஆனால் அது பொது பலனாகத்தான் இருக்கும். அவருக்கு என்ன துணி, என்ன கலரு, எந்த கோயில், என்ன பண்ணால் அவருக்கு சிறப்பான காலங்கள் இருக்கும் அப்படின்னா அவருடைய ஜனன கால ஜாதகத்தை ஆராய்ந்தால் முழு விவரமான பலன்கள் நாம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். எந்த உணவு, என்ன தானியம், என்ன மரம் வளர்க்கக்கூடாது, எந்த மரத்தை இவர்கள் வளர்க்கலாம். தோட்டத்தில் இருக்கிற விவசாயம் பண்ணுறவங்க தோட்டத்தில் சில மரம் இருக்கும். எந்த ஒரு நட்சத்திரத்திற்கும் ஆகாத மரம் இருக்கும். அவங்க உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எது அவர் சாப்பிடக்கூடாது, எது அவர் தொடக்கூடாது, எந்த மரத்தை இவங்க வளர்க்கக்கூடாது, எந்த மரத்தை இவர்கள் வளர்க்கலாம், எந்த மாதிரியான உடை அணியலாம், எந்த கிழமை இவருக்கு ஆகாது, எந்த கோவிலுக்கு இவர் செல்ல வேண்டும், அப்படி போனால் இவருக்கு அந்த பரிகாரம் நிவர்த்தி அடையுமா அப்படின்ற விஷயத்தையும் அவருடைய ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்தால் மட்டுமே தான் புள்ளி விவரமான விளக்கங்களை, சந்தேகங்களுக்கு பதில் நாம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த பரணி நட்சத்திரமும் அப்படிதான். இவர் எந்த உணவு, எந்த கோயில், எந்த கலர் துணி போடணும், எந்த கிழமை இவருக்கு ஆகாது, அதாவது எந்த நாள் இவருக்கு யோகமான நாள், எந்த உணவு இவர் சாப்பிடக்கூடாது, எந்த கோயிலுக்கு இவர் போக வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் நாம் அவருடைய ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்தால் மட்டுமே தான் நமக்கு புள்ளி விவரமான விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து சூரியன், செவ்வாய், குரு இந்த தசாபுத்தி காலங்கள் தான் இவருக்கு யோகமான காலங்கள் அல்ல அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா முன்ன இதை பற்றி சொல்லியிருக்கேன், அது வந்து மாறி வருது. இதுதான் உண்மை. எது? சூரியன், செவ்வாய், குரு ஆகிய தசாபுத்தி காலங்கள் சுபம் இல்லை. யாருக்கு? அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு. அதே போல் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திரன், ராகு, அதே போல சனி பகவான் இவர்களின் தசாபுத்தி காலங்கள் இந்த ஜாதகருக்கு, யாருக்கு? இந்த பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தராது. இந்த நட்சத்திரம் எல்லாமே தாராபலனில் 3 5 7 வரும். கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கம் புரியும். அஸ்வினிக்கும் 3 5 7, பரணிக்கும் 3 5 7, இதுதான் வரும். நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் புரியும். அதாவது அஸ்வினிக்கு சூரியன், செவ்வாய், குரு, பரணிக்கு சந்திரன், ராகு, சனி பகவான். அதே போல் கிருத்திகை 1ஆம் பாதம். இப்போ கிருத்திகையில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய், குரு, புதன் பகவான் இவர்களின் தசாபுத்தி காலங்கள் அந்த கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சுபம் தராது. அந்த அளவிற்கு பலன் இல்லை, சுப பலன்கள் அது வராதுன்னு சொல்லலாம். மேலும் நாம் இந்த மேசராசிக்காரர்கள் ஜாதகங்களை ஆராய்ந்தால் இன்னும் புள்ளி விவரமான விளக்கங்கள் நமக்கு புரியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1 இந்த 3 நட்சத்திரம் மேசராசியிலே உண்டு. இதனுடைய பலன்கள் மேற்கூறியவாறு நடைமுறையிலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.